நிலக்கடலை. நிலக்கடலை ஜிங்க் சத்து நிறைய. ஜிங்க் மட்டும் இல்ல, நிலக்கடலையில ஜிங்க் இருக்கு, செலினியம் இருக்கு, எல்லாத்த தாண்டி அதுல இருக்கக்கூடிய புரதம். ஏன் வந்து புரதத்தை முக்கியமா சொல்றோம் அப்படின்னா, இம்யூன் சிஸ்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா எதிர்ப்பாற்றலுக்கான உடலினுடைய எதிர்ப்பாற்றலை உயர்த்தக்கூடியது அப்படின்னாலே ஆஹ் நம்மளுடைய புரோட்டீன் தான். அந்த புரோட்டீன்ல எசென்சியல் அமினோ ஆசிட், அதாவது உடலினுடைய வளர்சிதை மாற்றத்தில் மிக மிக அத்தியாவசியமான பொருட்களை கொண்டிருக்கிறது தான் புரதங்கள். அதுல நிலக்கடலைக்கு அவ்வளவு ஒரு பெரிய பங்கு.
நிலக்கடலை சட்னி ஒரு கடாயில் ஒரு கப் கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறமா தோலை நீக்கிறணும். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, பூண்டு சேர்த்து லைட்டாக சிவக்கிற அளவுக்கு வதக்கிக்கணும். வதங்கினதும் அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம தோல் நீக்கின நிலக்கடலை, வதக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம், சீரகம், தேங்காய் துருவல், கறிவேப்பிலை, இஞ்சி தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தாளிச்சு எடுத்தோன்னா சூப்பராக நம்மளோட நிலக்கடலை சட்னி ரெடி.